ஜனாதிபதி தேர்தல் 2024 யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 1,21,177 வாக்குகளை பெற்று முதலிடத்தில் உள்ளார். இது 32.6% காணப்படுகிறது. இரண்டாவது இடத்திலே அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் முழுமையான தேர்தல் முடிவுகளிலே 1,16,688 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 31.39% இது காணப்படுகிறது. மூன்றாவது இடத்தில் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். 84,558 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 22.75% இது காணப்படுகிறது. நான்காவது இடத்தில் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா இருக்கிறார். 27,086 வாக்குகளை பெற்றிருக்கிறார். 7.29% காணப்படுகிறது. ஆகவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் முழுமையான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் 32.6%, அதாவது 1,21,177 வாக்குகளை பெற்று சஜித் பிரேமதாசா வெற்றி பெற்றார்.